இந்த ஃப்ரீஸ் டாஸ்க்கை பொறுத்தளவு ஹைப் கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காண்டி எக்ஸ் கண்டஸ்டண்டான சௌந்தர்யா அவர்களை பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து அனுப்புறாங்க. இவங்களை ஏன் அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் டாஸ்க் வந்து நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்வதியோட அம்மா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருக்க போறாங்க. லைவ்ல கூட நேற்று நைட்டு கூட பார்த்தோம். பார்த்தீங்கன்னா பார்வதியும் கமருதீனும் ஒரு மாதிரி பயந்ததுல தான் பேசிட்டு கமருதீன் சொல்றாப்புல, எனக்கு எதுவும் இல்லை, இருந்தாலும் உங்க அம்மா இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்ற மாதிரி வந்து இழுக்கிறாப்புல. பார்வதிக்கும் வந்து அம்மாட்ட புரிய வைக்கணும் அப்படின்ற ஒரு தோணியில வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுலபமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்போட தட்டி விடுங்க. அதாவது எக்ஸ் கண்டஸ்டான சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து ஷோல வந்திருந்தாங்க. அவங்களோட ஹூக் ஸ்டெப்பை போடும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு சௌந்தர்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று விஜய் சேதுபதி கூட ஒரு டான்ஸை போட்டு, அது மட்டும் இல்லாமல் அவரை கிஸ் பண்ணிட்டு ஒரு கிஃப்டெல்லாம் இது பண்ணிட்டு குடு குடுன்னு ஓடினாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. அவங்களையே வந்து சர்ப்ரைஸாக வந்து நேற்று விட்டாங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நடக்க இருக்கு. ஆல்மோஸ்ட் இன்னைக்கு மண்டேவே பார்த்தீங்கன்னா செட்டெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து போட்டு ஒரு இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியுமே நியூஸ் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த போன தடவை நம்ம பார்த்தோம், ஜாக்லினோட வந்து அவங்களோட ஃபியான்சி கூட பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் தாத்தா கூட மாதிரி கூட நின்றுட்டு இருந்தாரு. அப்போ அந்த கிறிஸ்மஸ் வீக் அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீஸ் டாஸ்க்குமே வரும். அதே மாதிரி இந்த டைமும் கிறிஸ்மஸ் டயத்துல தான் ஃப்ரீஸ் டாஸ்க்குமே வந்திருக்கு. இந்த டைம் வந்து வீட்டுக்குள்ள வந்து பதினோரு பேர் இருக்காங்க. பதினோரு பேர்த்தோட வந்து வீட்டில் இருக்கவங்களும் வரப்போறாங்க. அது மட்டும் இல்லாமல் போன தடவை நம்ம வந்து பார்த்துருந்தோம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அர்ச்சனா வந்தாங்க, அப்புறமேட்டு விஷ்ணு வந்தாரு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கோட ஃப்ரெண்டு வந்தாரு. ஆனால் இந்த டைமும் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஃப்ரீ டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் தாத்தாவா வந்து பார்த்தீங்கன்னா வேஷம் போட்டு இவங்க வந்து உள்ள போறாங்க. அதாவது சௌந்தர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்க ஒரு காமெடியா எப்போதும் ஒரு ஃபன் பண்ணுவாங்களா அந்த மாதிரி வந்து பண்றாங்க போல இருக்கு. அதன் பிறகுதான் வந்து ஃப்ரீ டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகி வந்து ஒவ்வொருத்தோட பேரண்ட்ஸும் வர போறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க பேரண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தவங்க மட்டும் இவங்க வந்து என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காங்க. அது யாரு அப்படின்னா பார்வதி அண்டு கமருதீன். இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து பாத்தீங்கன்னா பார்வதியோட அம்மா இருக்க போறாங்க. அவங்க என்ன சொல்ல போறாங்க, என்ன பிரச்சனையை வந்து கிளப்ப போறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. நான் வந்து யாரோட அப்பா ஈகரா வெயிட் பண்றேன் அப்படின்னா கானா வினோத்தோட ஃபேமிலி வர்றதுதான். அவருமே நிறைய சொல்லிட்டு இருந்தாரு, அவங்க குழந்தைங்களை பார்க்கணுன்னாரு. அது இல்லாமல் அவங்க ஒய்ஃபை பத்தி சொல்லியிருக்காரு. ஆனால் மேபி அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் போன தடவை ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, இந்த டைம் அதே மாதிரி அரோரோட ஃப்ரெண்டு ரியா வந்து உள்ள வர போறாங்க. ரியா வந்து பாத்தீங்கன்னா டோஸ் தான். அது ஒரு தனி இதாகவே இருக்கு. ப்ரோமோலே நம்ம பார்க்க தான் போறோம். அரோராக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான டோஸ் வந்து விழுவுது. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் வெளியிலே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக வந்து அவங்க அகெயின்ஸ்டா தான் பேசினாங்க. எனக்கு இப்படி அவ பண்ணுவான்னு தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருந்தாங்க ரியா அவர்கள். ரியா தியாகராஜன் போன சீசன் வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு அரோராவோட கேம் வந்து நல்லா தான் இருக்கு. ரொம்ப முன்னாடி மாதிரி இல்லை, ஒரு மாதிரி சுத்திட்டு இருப்பாங்க. இப்போ கேம் வந்து ஃபோக்கஸ்டாக தான் ஆடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாஸ்க் கேமே நல்லாவே பண்றாங்க, எல்லா இடத்துலையும் எதிர்த்து பேசுறாங்க, நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்களோட ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரீஸ் டாஸ்க்ல யாரோட வீட்ல இருந்து வர போறாங்க, யாருக்காக ஈகரா வெயிட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ட் சௌந்தர்யா அவர்கள் உள்ள போயிருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.